ஹாய், இன்னைக்கான கரண்ட் அஃபேர் தகவல் பார்த்துடலாமா? லோக்சபா எலெக்ஷன் ஆல் ஓவர் இந்தியால எல்லா பிளேஸ்லயும் நடைபெற்றுட்டு வருது. இதுல இந்த சமயத்துல வந்து கேரளால வந்து வயநாடு அப்படிங்கிற பிளேஸ்ல ராகுல் காந்தி போட்டியிடுறார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். என்னைக்கு எலெக்ஷன் நடந்தது அப்படின்னு பார்த்தா கேரளா வயநாடுல ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்றது. அதே மாதிரி uttar pradesh ல Raebareli அப்படிங்கிற இடத்துல கேண்டிடேட் யார் யார் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி congress அரசு முடிவு செஞ்சாங்க. யாரை நிப்பாட்டுறதுங்கிறதுல ரொம்ப கன்ஃபியூஷன் ஏற்பட்டது. பட் இன்னைக்கு அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா ராகுல் காந்தி அவர்களே வந்து Raebareli அப்படிங்கிற இடத்துல போட்டியிட போறாரு. அதுக்கு முன்னாடி வரையும் பிரியங்கா காந்தி வந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருந்து, பட் திடீர்னு ஒரு திருப்பு முனைய வந்து ராகுல் காந்தி அவர்களே நானே வந்து போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டியிட போறாரு. இந்த எலெக்ஷன் எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா யூபி Raebareli இடத்துல மே 20ஆம் தேதி நடக்க இருக்கு. ரபேலிங்கிற இடம் வந்து காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய கோட்டை. பல முறை வந்து congress ரபேலியை ஆண்டிருக்காங்க. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தா 1952, 1957ல ராகுல் காந்தியோடைய தாத்தாவும் இந்திரா காந்தியோடைய ஹஸ்பண்டுமான ஃபிரோஸ் காந்தி அவர்கள் எம்பியா செயல்பட்டாங்க. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அவர்கள் அங்க எலெக்ஷன்ல நின்று 1967, 1971 எலெக்ஷன்ல Raebareli இடத்துல நின்று அவங்க வின் பண்ணி அந்த பிளேஸ திரும்பவும் வந்து எம்பியா செயல்பட்டு இருந்தாங்க இந்திரா காந்தி. 2004ல இருந்து 2019 வரையும் அகெயின் congress தான் வந்தாங்க ரபேலிங்கிற பிளேஸ. சோனியா காந்தி அவர்கள் இத்தனை வருஷமா கண்டினியூஸா இது பண்ணாங்க. இப்போ சோனியா காந்தி Raebareli பிளேஸ் ஆளலை. அதுக்கான மெயின் ரீசன் வந்து சோனியா காந்தி ராஜ்யசபால எம்பியா செயல்பட்டதுனால இப்போ Raebareli பிளேஸ்ல ராகுல் காந்தி அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இதுக்கான எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து ஜூன் 3ஆம் தேதி வரப்போகுது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நம்மளோட பேஜை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்பதான் நீங்க எங்களோட சேனல்ல வர அப்டேட்ஸ், நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கலாம். Thank you.